ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் கிளம்பியாச்சு. சனி பிரதோஷம், ரொம்ப கூட்டம். ஸ்ட்ரைட்டாக விடுவாங்க, ரொம்ப கூட்டத்தினால வேறு பாதையில் விட்டாங்க. நுழைவாயில் வந்தாச்சு. இது ரைட் சைட் போனீங்கன்னா செப்பல்ஸு, லக்கேஜ்னால் வைக்கிற இடம். எல்லா திங்ஸும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சை கோபுரம் எல்லாம் இருக்கும். எது வேணுமோ வாங்கிக்கலாம். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை பாருங்கள் எவ்வளோது இருக்குது. வாங்க, எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் பாருங்கள் தஞ்சை பெரிய கோயில். இதோட வரலாறு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் தப்பாக இருந்தால் சாரி. 1010ஆம் ஆண்டு ராஜராஜ சோழரால் கட்டப்பட்டது. தஞ்சாவூர் சோழ நாட்டு காவேரி ஆற்று தென்கரையில் அமைந்துள்ளது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் தப்பு தவறு இருந்தால் சாரி, மன்னிச்சுக்கோங்க. இந்தியாவில் அமைந்துள்ள மிக பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். மூலவர் பெருவுடையார் பிரகதீஸ்வரர், தாயார் பெரியநாயகி பிரகன்நாயகி, தலவிருட்சம் வன்னிமரம், தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம், சிறப்பு மக சிவராத்திரி, திருவிழாக்கள் வந்து சித்திரை திருவிழா. இது 1000 ஆண்டு நிறைவிழாப்ப நாங்கள்னா போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். 2010 செப்டம்பர் 25, 26 2 நாள் நடைபெற்றுச்சு. நல்லா சிறப்பாக நடைபெற்றுச்சு. நாங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். இதோட கோபுரத்தின் விமானம் அளவு வந்து 216 அடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு ஃபேமஸான கோவில். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நாங்களும் நல்லா சாமி தரிசனம் பார்த்தோம், நந்தி சுவாமியை பார்த்தோம், அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பார்த்து எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொடிமரம், நந்திசாமி நல்லா பாருங்கள். சனி பிரதோஷம் அவ்வளோ ஒரு நந்தி மண்டபத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பாக நடைபெற்றுச்சு. இதோட வரலாறுகள் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப தெரியாது, தெரிஞ்சதை சொல்கிறேன். நீங்கள் கோவில் மட்டும் நல்லா பாருங்கள். சிற்பக்கலைகள் நல்லா மிகுந்த கோவில். கல்வெட்டுகள்லாம் நிறைய இருக்குது. நம்ம மூலவர் வந்து 12 அடி. இது வந்து
மூலவர்னா பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ கூட்டம். சாமி பார்க்க நின்னா 2 ஹவர் ஆயிரும் கண்டிப்பாக. அப்புறம் நாங்கள் பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவோம். அதனால் டக்கு டக்குன்னு நந்தி சுவாமிக்கு தீபார்த்தனைலாம் முடிஞ்சொட்டி வெளில வந்தாச்சு. தட்சிணாமூர்த்தி சன்னதி பாருங்கள், எல்லோரும் ஏறி இறங்குறாங்க. நாங்கன்னா போகலை, தர்ஷன் மட்டும் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் மரம், வேப்ப மரத்தில் இதில் மரப்பள்ளி இருக்கும். அதை பார்த்தோம்னா நல்ல தரிசனங்குவாங்க.
அதனால நாங்களும் பார்த்தோம். மரப்பள்ளி இருந்துச்சு. நைட் டயத்துனால அவ்வளோ கிளியராக தெரில, இருந்தாலும் ஓரளவு நல்லாவே பார்த்தோம். நான் 2-3 டைம் பார்த்துருக்கேன். மரப்பள்ளி தரிசனம் பார்த்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மரப்பள்ளியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் முருகன் சன்னதி, முருகன் சன்னதிலையும் அவ்வளோ கூட்டம். அப்படியே மெல்ல ஏறி முருகனையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இறங்கி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சிற்பக்கலைகள்னால் அந்த காலத்தில் எப்படி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்த விட்டு வரவே மனசே இல்லை. அப்படியே நாங்களும் சாமினா தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பொங்கல்லாம் கொடுத்தாங்க. வெண்பொங்கல் தொன்னையில் வாங்கி எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக்.